வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமா நடிகைகளின் சொந்த தங்கச்சிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போந்தான் இது போன்ற வீடியோக்களை உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். இதில் எந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட Part 2 வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் Part 2ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக Part 2 upload பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம முதலாவதை பார்க்க போகிறது நடிகை சஞ்சனா கல்ராணி மற்றும் அவங்க தங்கச்சி நடிகை நிக்கி கல்ராணி. அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை கல்பனா மற்றும் அவங்க தங்கச்சி நடிகை ஊர்வசி. அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை நக்மா அவங்களோட தங்கச்சி நடிகை ஜோதிகா. நம்ம அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை ஸ்ருதி ஹாசன் அவங்களோட தங்கச்சி நடிகை அக்ஷரா ஹாசன்.
Stranded in the
அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை ஸ்ரீ ரம்யா அவங்களோட தங்கச்சி நடிகை ஸ்ரீ திவ்யா.
Lacking all emotion, staring down.
அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை சிம்ரன் மற்றும் அவர்களது தங்கச்சி நடிகை மோனால்.
To a new tomorrow.
அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை லக்ஷ்மி ராய் அவங்களோட தங்கச்சி நடிகை ரேஷ்மா.
The light that sets me
அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை ராதிகா அவங்களுடைய தங்கச்சி நடிகை ஹிரோஷா. அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை சாய் பல்லவி அவங்களுடைய தங்கச்சி நடிகை பூஜா கண்ணன். அடுத்ததை பார்க்க போகிறது நடிகை காஜல் அகர்வால் அவங்களுடைய தங்கச்சி நடிகை நிஷா அகர்வால் அவர்கள்.
Yeah.